Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான சுவையில் ஹெல்த்தியான ஃபில்லிங்கான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி எப்படி செய்யறதுனா பார்க்க போகிறோம். இது குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு ரெசிபியாக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப் அளவுக்கு இட்லி அரிசி, பொன்மணி அரிசி தாங்க எடுத்திருக்கேன். சேர்த்துட்டு இதில் தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா ரெண்டு முறை அலசி தண்ணியை வடிய விட்டு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா அரிசியை அலசிட்டு இது மாதிரி ஒரு ஜல்லியில் வடிய விட்டுடுங்க. இது ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வடியட்டும். தண்ணியில் ஊரெல்லாம் வைக்க தேவையில்லைங்க. இதை வடிய விடுறதுலேயே அரிசி கொஞ்சம் ஊறிடும். இந்த அளவுக்கு அரிசியில் தண்ணி ஒட்ட வடிஞ்சதும் இப்போ இந்த அரிசியை மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கலாம். இது மாதிரி மிக்சர் ஜாரில் மாற்றிட்டு இது நல்லா ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரொம்ப நைஸாக மாவு பதத்துக்கு அரைக்காமல் ரவை பதத்துக்கு இது மாதிரி கரகரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரொம்பவும் கோஸாக இல்லாமல் இது மாதிரி ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு ஃப்ரை பேனை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் கால் ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோட ஒரு ஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளெக்ஸ் சேர்த்துக்கலாம். ஒரு நாலு வரமிளகாவை மிக்சர் ஜாரில் அரைச்சி சேர்த்துக்கங்க. சேர்த்து இப்போ எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. கடுகு வெந்தயம்லாம் நல்லா பொரிஞ்சு வதங்கினதும் இதோட அரைக்கப் அளவுக்கு துருவன ஃப்ரெஷ்ஷான தேங்காய் சேர்த்துக்கலாம். ஒரு கப் அரிசி எடுத்தோம், அதே கப்பால் அரைக்கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கங்க. நல்லா சுவையாக இருக்கும். இப்போ தேங்காய் சேர்த்து லைட்டாக இது மாதிரி கலந்துக்கங்க. இந்த அளவுக்கு லைட்டாக வதங்கினா போதும், ரொம்ப வதங்க வேண்டாம். இப்போ இதோட நம்ம அரைச்சி வச்ச அரிசி பொடியை சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையும் நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வறுத்துக்கலாங்க. நல்லா வறுபட்டு சூடாகணும், அந்த அளவுக்கு வறுத்துக்கங்க. இது மாதிரி நல்லா ஓரளவுக்கு வறுபட்டதும் இப்போ இதோட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்க்குறேங்க. உங்கள் தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு கலந்துட்டு இப்போ இதில் மூணு கப் அளவுக்கு சூடான தண்ணீர் ஊற்றிக்கலாம். ஒரு கப் அரிசி எடுத்தோம், அதே கப்பால் மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துங்க, கரெக்டாக இருக்கும். தண்ணி ஆல்ரெடி நான் ஏற்கனவே சூடு பண்ணியிருந்தேன். அந்த தண்ணியை நல்லா சூடான தண்ணியை ஊற்றிக்கங்க. ஊற்றி நல்லா கட்டிகள் இல்லாமல் நல்லா கைவிடாமல் இது மாதிரி கலந்துக்கலாம். இப்போ நல்லா தண்ணி எல்லாத்தையும் உறிஞ்சி நல்லா திக்காக பேனில் ஒட்டாமல் எல்லாமே ஒன்று சேர்ந்து உருண்டு வரும். பாருங்கள், இது மாதிரி நல்லா திக்காக உருண்டு வருது பாருங்கள்.
இப்போ இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே இறக்கி ஆற விட்டுடலாம். நல்லா திக்காக எடுத்து பாருங்கள். ஒரு கப் அரிசிக்கு மூணு கப் அளவு தண்ணி கரெக்டாக இருக்குங்க. இப்போ இது ரொம்பவும் ஆறிடக்கூடாது. கை பொறுக்கிற சூட்டில் இருக்க பார்த்தே இதுலேருந்து கொஞ்சம் கையில் பிடிக்கிற மாதிரி கொஞ்சம் அதிகமாகவே மாவு எடுத்து இது மாதிரி உருண்டையாக உருட்டி நடுவில் இது மாதிரி ஹோல் பண்ணிக்கலாம். இது மாதிரி எல்லாத்தையுமே செஞ்சு எடுத்து பிளேட்டில் அடிக்குங்க. இப்போ இதை நம்ம இட்லி பாத்திரத்தில் வேக வச்சுக்கலாம். நான் இப்போ இதை வேக வைக்கிறதுக்கு கடாயில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றியிருக்கேன். பிளேட் எடுத்து வைக்கிறதுக்கு இது மாதிரி ஸ்டாண்ட் இருந்தால் போட்டுக்கோங்க. இப்போ வாழையில போட்டு ஒரு பிளேட் எடுத்து உள்ளே வச்சுக்கலாம். வாழையில வச்சு வேகிறப்ப நல்ல மணமாகவும் இருக்கும், சாப்பிட நல்லா சுவையாகவும் இருக்குங்க. இப்போ நம்ம செஞ்சு வச்சதை இதில் லைனாக அடுக்கிடலாம். இது மாதிரி அடுக்கிட்டு மேலே நீராவி சொட்டாமல் இருக்கிறதுக்கு மேலே ஒரு வாழையிலை போட்டு அப்படியே மூடிடலாம். மூடி அடுப்பை மீடியமாக வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சிங்கன்னா போதும். நல்லா வெந்து மணமாக இருக்குங்க. சாப்பிடவும் ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் திறக்கிறேன். நல்லா வெந்து நம்ம சேர்த்த தேங்காவோட வாசம் நல்ல மணமாக இருக்குது. இலையில வெந்ததுனால நல்லா சாப்பிடவும் நல்லா சுவையாக இருக்கும். இப்போ இதை எடுத்து சுட சுட பிளேட்டில் வச்சு சர்வ் பண்ணலாங்க. இது கூட நீங்கள் உங்களுக்கு விருப்பப்பட்ட சட்னி எதுவாக இருந்தாலும் தொட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். சிம்பிளான நல்ல ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியை நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இட்லி தோசைக்கு பதிலாக முற்றிலும் புதுமையான சுவையில் ஒரு ஈஸியான ஃபில்லிங்கான பிரேக்ஃபாஸ்ட் ரெடி. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். தேங்காய் சேர்த்ததுனால சாப்பிட ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். டிஃப்ரெண்ட்டான சுவையில் நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.